நம்மளை மாதிரி தான் அவ்வளோரம் கடைசி நேரத்தில் துணி எடுக்க வந்திருப்பா போல. கடை என்ன கூட்டமாக இருக்குப்பா.
ஆமாம் பத்தியா, நம்ம வீட்டில் மாதிரி தான் அவ்வளவும் சோம்பேறியாக இருக்கும் போல இருக்கு. அவ்வளவும் படையெடுத்து எப்படி வந்திருக்குன்னு பாரு.
இல்ல சொன்னா கேளுங்கள, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் தான் வந்துடுறேன். அந்த வருது போயிரு அந்த பிள்ளை, அந்த பிள்ளை புடி,
சின்ன கடையில விலை அதிகமா சொன்னா கூட கொஞ்சம் குறைச்சு கேட்டா கூட குறைச்சு தருவாங்க. ஆனா இந்த மாதிரி பெரிய கடையில குறைச்சு கேட்டா கூட குறைச்சு தர மாட்டாங்க. பாத்தியா சோனி?
ஆமா, இங்க எடுக்கிறதுக்கு சின்ன கடையில எடுத்துட்டு போலாம். சின்ன பொண்ணு, நம்ம பாட்டுக்கு இங்க துணி எடுக்க வேண்டாம், வேற கடையில போய் துணி எடுப்போம் வாங்கன்னு நம்ம போய் கூப்பிட்டோன்னா என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. நம்ம பாட்டுக்கு ஹாயா போய்கிட்டு இருக்கோம். கடைசியில் இன்னைக்கு நமக்கு துணி கிடைக்காதுன்னு நினைக்கேன்.
ஆமாம், இவ்வளோ பெரிய துணி கடையில் உங்களுக்கு துணி கிடைக்கலையாக்கும், நீங்கள் துணியே எடுக்காண்டாம் உங்களுக்கு நிர்வாக பாரு.
அந்த பிள்ளைய கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கல அந்த பிள்ளை.
என்னைய கூப்பிடு கூப்பிடுங்கிய, நீங்க கூப்பிடலாம்ல அந்த பிள்ளைய. உங்க பக்கத்துல தானே அந்த பிள்ளை போகுது. பக்கத்துல போற பிள்ளைய பிடிச்சி கூப்பிட்டு நிக்க வைக்க வேண்டியது தானே.
சரியா போச்சு போ. இவகிட்ட ஒரு வேலையை சொன்னா அந்த வேலையை நம்ம தலையில கட்டுவா. என்ன நீயும் போங்களே, எனக்கு தெரியாது.
ஆ
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக.
சரண் எப்படி இங்க வந்தான்?
சாரி, தெரியாம இடிச்சிட்டேன்.
எங்க அந்த பிள்ளைய போய் சமாதானப்படுத்துங்க. நம்ம பையன் இடிச்சிட்டான்னு ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகுது கடையில.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது ரமணி, தெரியாம இடிச்ச பிள்ளைய தானே கை தாங்கி பிடிச்சான், இதுல என்ன இருக்கு?
சரி சரி, அந்த பிள்ளைகிட்ட ஒரு சாரி கேட்டு அந்த பிள்ளைய கூப்பிடுங்க. சேலையை வச்சு பாப்பா அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கு என்னன்னு. அப்பதான் நம்ம வீட்டு பிள்ளைக்கு எடுக்க முடியும் துணி.
சாரிங்க, ஃபோன் பேசிக்கிட்டே திரும்பினதுனால தெரியாம இடிச்சிட்டேன். ஆமாம்மா, தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. உங்க மேல இடிச்சதுனால என் பிள்ளைய பார்த்து பொறுக்கி பையன் நினைச்சிடாதீங்க. வேணும்னே இடிச்சிட்டான்னு. அவன் தெரியாம தான் போன் பேசிக்கிட்டே திரும்பும் போது தெரியாம இடிச்சிட்டான். என் பையன் தங்கமான பையன்.
ம், தங்கன்னா அப்போ நகை கடையில் வச்சிருக்க மாதிரி கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வைக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி துணி கடையில் திறந்து விட்ருக்கிய?
சும்மா இரு சின்ன பொண்ணு.
உன்னைய பார்க்க நல்ல பிள்ளையா தெரியுதுமா, கொஞ்சம் இங்க வாமா.
அப்பனா எங்களெல்லாம் பார்த்தா என்ன கெட்ட பிள்ளை மாதிரியா தெரியுது?
என்னம்மா அந்த பிள்ளை எது பேசினாலும் கூட கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கு.
ஏம்மா அங்க பாருமா, என் வீட்டுக்காருக்கு தங்கச்சி மொபலுக்கு துணி எடுக்கணும் பத்துக்க. அவளும் ஒன்னே மாதிரி தான் கலரு நிறம் உயரம் எல்லாம் இருப்பா. அதான் அவளுக்கு இந்த சேலை சேருமா என்னன்னு வச்சு பார்க்கலான்ட்டு தான் கூப்பிடுறோம். கொஞ்சம் இங்க வாமா. ஆ சரி ஆண்டி. இந்த சேலையை வச்சு பார்ப்போம், இதுதான் நல்லா இருக்கு. டேய் அப்பா, இந்த சேலை சூப்பரா இருக்க, நல்லா மகாலட்சுமி மாதிரி இருக்கா அந்த பிள்ளை. என் மருமவளுக்கும் அப்ப இந்த சேலையை கட்டினா இப்படிதான் இருக்கும். என் மருமவளும் அப்ப நல்லா அம்சமா இருப்பா. கொஞ்சம் அந்த முடி எடுத்து முன்னாடி போடுமா.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ அவ்வளோ? நம்ம பின்னாடி வருவாவன்னு பார்த்தேன்னா.
அடே அப்பா, முடி எடுத்து முன்னாடி போட்டது இன்னும் அழகா இருக்க. கொஞ்சம் பூ வச்சா இன்னும் அழகா இருக்கும்.
என்ன நடக்குதுங்க? நம்ம பின்னாடி வருவாள்னு பார்த்தா இங்க என்ன பண்ணி எழுவே?
அம்மா சூப்பரா இருக்குல்லம்மா அந்த சாரி உங்களுக்கு.
ஆமையா, நீ பார்த்து பார்த்து உன் அத்தை மகளுக்கு செலக்ட் பண்ணது சூப்பரா இருக்கு. இந்த சேலையாவ பார்த்தான்னா ரொம்ப சந்தோஷப்படுவா.
இந்த பையன் அத்தை பிள்ளைக்கு துணி எடுக்கணும்னா அவளை கூப்பிட்டு வந்து எடுக்க வேண்டியதானே? எதுக்கு இவளை வச்சு துணி எடுக்காவ? இவ எதுக்கு பைத்தியக்காரி மாதிரி அங்க போய் நின்றுகிட்டு இருக்கா பொம்மை மாதிரி? வந்து தொலைய வேண்டியதானே கிறுக்கி.
அது ஒன்றும் இல்லம்மா, என் மோவன் கட்டிக்க போற பிள்ளைக்கு தான் எடுக்கும் துணி. அவளும் உன்னை மாதிரி தான் இருப்பா.
அம்மா இங்க பாருங்க, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். நான் எப்ப அந்த பிள்ளைய கட்டிக்கிட்டேன்னு சொன்னேன்? இதுக்கு தான் உங்க கூட துணி செலக்ட் பண்ணி இதுல இருக்க மாட்டேன்னு சொன்னேன். நீங்களே என்னமோ எடுங்கன்னு. நீங்க தான் தேவையில்லாம செலக்ட் பண்ணி தந்துட்டு போ போன்னு. நீங்க இந்த மாதிரி பேசுறது எனக்கு பிடிக்கலன்னு எத்தனை முறை சொல்றது உங்களுக்கு?
இல்ல இங்க பாரு, நீ என்ன மனசுல வச்சுக்கிட்டு இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியாது. நான் சொல்லி எவ்வளோ தான் நீ கல்யாணம் பண்ணணும்.
சரி சரி விடு ரமணி, எல்லா பிள்ளைகளும் முன்னாலையும் சத்தம் போடாது கடையில பிள்ளைய. ஆ அந்த பிள்ளைய அமுச்சு விடு. சேலை எடுத்தாச்சுல, இனிமே அந்த பிள்ளை போட்டோம். ஏம்மா ரொம்ப நன்றிம்மா, சேலையை மட்டும் கொடுத்துட்டு போமா தங்கம்.
வரேன் அங்கிள்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
போயிட்டு வரேன் ஆண்டி. ஆ சரிம்மா, போயிட்டு வாம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மா. ஆ பரவாயில்ல, இருக்கட்டும் ஆண்டி. எப்போ வாங்க போவோம். எங்க உங்க தங்கச்சி மகளுக்கு இந்த சேலையை எடுத்துருவோங்க, இதுவே நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. அந்த பிள்ளை இவளை மாதிரி தானே இருக்கும், அதனால கரெக்டாக இருக்கும் பாருங்க.
ஆமா ரமணி, இந்த சேலையவே எடுத்துரு.
ஆ சரிங்க. எப்போ தம்பி இந்த சேலையே பில்லு போட்டிருப்பா.
ஆ சரி மேடம்.
சே சந்தியா பாவம், என்ன நினைச்சாலும் என்னமோ தெரியல.
என்ன ஆர்டர் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு? சீக்கிரம் கொடுங்க ஜூஸை. இல்ல சரசு, இவ பாட்டுக்கு நம்மள இங்கே இழுத்துட்டு வந்துட்டாளே, பிள்ளைகள நம்மள தேடாதா? ஆமாக்கா, நானும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகள துணி எடுத்து முடிச்சிட்டாள்வனா நம்மள தேடுவாள்வலன்னு. சரி வேற தேடினால்வனா போன் அடிப்பாள்வ, எங்க இருக்கி என்னன்னு நினச்சிக்கிட்டு தான் வேற நான் பாட்டுக்கு இருக்கேன். சேலையை எடுத்துட்டு பில்லை போட்டுட்டு வந்தாச்சு. காசை கட்டணும். இந்த ஆளும் எந்த ஆளும் போனாருன்னு தெரில. இந்த வாரேன்னு சொல்லி போனாரு. இவர் ஒரு திசைக்கு, இந்த பிள்ளைகள் ஒரு திசைக்கு போச்சுவேன். ஆளாளுக்கு ஒரு திசைக்கு போயிட்டுவேன். பில்லு இப்போ என் கையில தான் இருக்குது. இந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்தாதான் அதுவே அவர் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்து காசை வாங்கி கட்டும். இப்போ எனக்கு அவர்கிட்ட கொண்டு கொடுக்கையும் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாம் எடுங்க எடுங்கன்னு சொன்னதுனால தான் நான் எடுத்தேன். இல்லாட்டினா நான் துணி எடுக்க மாதிரியே இல்லைண்ணா. எனக்கு அந்த மனுஷன்ட்ட இப்போ துணி வாங்க மனசே கிடையாது. என்னைக்கு குடிக்காம கொள்ளாம வாரார வீட்டுக்கு ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருக்காரோ அப்பதான் அவர் கையால் எதுனாலும் வாங்கணும்னு நினைக்கேன். எக்கோ விடுங்கக்கோ, இதுவெல்லாம் திருந்தாத கேஸு. இதுவட்ட சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. அதனால நீங்க போட்டு ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கிடாதீங்க. பேல் பொரி பேல் பொரி பேல் பூரி. லட்சி சரசு ஓடியாங்க, பேல் பொரி ரெடி. என்னதுல இது உமா? ஆயுத பூஜைக்கு மீந்த பொறி மீந்து போன மிச்சரெல்லாம் கொண்டு வந்து கொட்டி வச்சிருக்கு. அட நாலு முடி பேல் பூரியெல்லாம் கேள்விப்பட்டது இல்லையா? இந்த பானிபூரிலாம் பிள்ளைகள் சொல்லும் பாருங்க, அதுதான் இது. அதே மாதிரி என்னலாம் பார்க்க கலர் கலரா இருக்கு. கொத்தமல்லி கித்தமல்லி எல்லாம் வெட்டி போட்டு வச்சிருக்கு, வெங்காயம்லாம். என்னது இதுன்னு ஒன்றும் புரியலையே. தின்னு பாருங்க, அப்ப புரியும். நான் எங்க வீட்டுக்கார கூட வரும்போதெல்லாம் நான் இதை வாங்கி சாப்பிடாம வரையே முண்டேன் வீட்டுக்கு. எக்க இவ என்னமோ சொல்லி பாருங்க, இதை சாப்பிட்டு பாருங்க கொஞ்சம். ஐயய்யா சரசி, எனக்கு இது வேண்டாம். எக்க என்ன நீங்களும் இப்படி சொல்லிட்டியே? அவ வாங்க போறேன்னு சொன்னதுமே பேர் என்னமோ இப்படி சொன்னதுமே இது வேண்டான்னு சொன்னேன்ல, எனக்கு ஒரு ஐஸ் மட்டும் போதும்னு. இதுக்குதான் எக்கோ இந்த பொரிய மிச்சம் தான் போட்டு தருவான்னு தெரிஞ்சிருந்தா நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன். இதுவே வீட்டில் வாங்கி போட்டால் அந்த ஆளை கிடக்க என் பிள்ளைகளு தான் சாப்பிடும், நான் சாப்பிடவே மாட்டேன். இதுவளுக்கு பேல் பொரியோட அருமை தெரியாம எப்படி பேசுது பேரு. இதுவளுக்கு போய் வாங்கி கொடுத்தேன் பேரு. என்னைய செருப்பால் அடிக்கணும்.
இந்தாங்க லட்ச ஐஸு. எல்லாம் உமா இந்தா நீயே தின்னு. ஐயே நாலு முடி, முதல்ல நீங்க தின்னு பாருங்க. தின்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. திங்காம வேண்டான்னு சொல்றீங்க. இல்லடா வேண்டாம், நீயே தின்னு. இதை தான் நான் வாங்கி தருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் கரும்பு ஜூஸ் ஒன்று கேட்டு வாங்கி குடிச்சிருப்பேன். நீயே இதை தின்னு, நான் ஜூஸ் வாங்கி குடிச்சுக்கிட்டேன். அட அரை மண்டல சாப்பிட்டு பாருங்க ரெண்டு பேரும் முத சொல்லியம்ல. இந்த இடத்துல பெரிய பொண்ணு இழிச்ச வாச்சிலாம் இருந்தேன்னா அவ்வளோத்தையும் அப்பயே தின்னு தீர்த்திருப்பாளுவ ஒரு நிமிஷத்துல. நீங்கள் என்னன்னா வேண்டாம் வேண்டான்னு தட்டு நிறைய அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கியே இன்னும். நீ சாப்பிடு, நீ இதை சாப்பிடு, எனக்கு என்ன அந்த ஐஸை கொடு கொண்டா. இந்தாங்க அப்போ என்ன நீயும் போங்க. இழிச்ச வாச்சி மாசமா இருக்கிறதுனால அவளை துணி எடுக்க எங்கேயும் கூட்டு போகக்கூடாது இந்த கூட்டத்துலன்னு விட்டுட்டு வந்தாச்சு. அவள் வீட்டில் ஒத்தையில கிடப்பா. அவளுக்கு போகும்போது இது கொஞ்சம் வாங்கிட்டு போகணும். இதெல்லாம் அவள் நல்லா விரும்பி சாப்பிடுவா. அப்படியாவுமா அவ விரும்பி சாப்பிடுவாளோ? அப்படின்னா நான் வேணா காசு தரேன், அவளுக்கு வாங்கிடு என்ன. போகும்போது மறந்துடாத, ஞாபகமா வாங்கிடணும் என்ன. ஆ சரி லட்சு. இந்த பெரிய பொண்ணு துணி எடுத்துட்டாளா என்னன்னு தெரியலையே, இன்னும் ஆளை காணோம். ஆமா, அவளுக்கு அவிய அண்ணன் வீட்டில் நல்லா அழகா எடுத்து கொடுப்பாவ. நம்ம போய் அங்கே எங்கே போய் வாயை பார்த்துக்கிட்டு நிற்க. அதனால தான் எனக்கு பசிக்க மாதிரி இருந்துச்சு. அதனால உங்களை இழுத்துக்கிட்டு இங்கே வந்தாச்சு. சேலையெல்லாம் எடுத்தாச்சுலான்னு. நான் நீங்களும் அவ வந்திருக்கான்னா அப்போ நம்மளாம் எடுத்துட்டு அவளை போய் பார்க்க போலான்னு பார்த்தேன். நீ அதுக்குள்ளே இங்கே இழுத்துட்டு வந்துட்டா. ஆ வேற எனக்கு பசிக்கும்ல, சாப்பிடக்கூடாதா?
அந்த பண்ணி இங்க வா வா, சீக்கிரம் வா. உன் அக்கா அங்க நிக்கா பாரு.
எங்க எங்க?
அந்த அங்கே சேலை எடுத்துக்கிட்டு நிக்கா பாரு. பாத்தியா உங்க அக்கா அக்கா பையன் வீட்டுக்காரர் எல்லாம் நிக்காவல்ல.
ஐயோ என் மௌலெல்லாம் வாராளுவே.
மொபைல் விழா.
ஆமா, அதுல வருது வெள்ள நாலு பிள்ளைகளு. அந்த நாலு பிள்ளைகள ரெண்டு பிள்ளைகளு என் மொவாதான்.
அப்படியா? யார் இது அதுல?
அதுல ஒண்ணு வளர்ந்தையா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு இருக்கு பேரு. அந்த பிள்ளையும் ஒரு பாவாடை சட்டை போட்ட பிள்ளையும் வந்து என் வீட்டு பிள்ளை ரெண்டும். வேற ரெண்டு அவளோட ஃப்ரெண்டு பிள்ளைகளு. எல்லாம் துணி எடுக்க பொங்கலுக்கு வந்துச்சுவே. நான் இப்போ போய் நான் எங்க அக்காட்ட பேசினேன்னா அவ்வளோதான், இந்த பிள்ளைகளு போய் போட்டி கொடுத்துரும் ஆத்தாக்காரிட்ட. அப்புறம் அவ்வளோதான், லட்சுமி என்னைய கொன்று போடுவா.
எப்ப சந்தியா எங்க பாரு, அப்ப அங்கதான் நிக்காவ.
இதுதான் என் பிள்ளைகளுக்கா.
பேண்ட் சட்டை போட்டு வளர்ந்த பிள்ளைன்னா இதுதான் மூத்தவளா இருக்கும். ஏம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆண்டி நீங்கள் யாரு?
பாத்தியா, சொந்த பந்தோன்னு வீட்டுக்கு போய் வந்து இருக்கலன்னாதான் பிள்ளைகளுக்கு அடையாளம் தெரியாம யாருன்னு கேக்குதுவே. நான் தாம்மா உங்க அப்பனுக்கு அக்கா.
எங்கள் அப்பாவுக்கு அக்காவா? எங்கள் அப்பாவுக்கு அக்காலாம் கிடையாதே. ஆண்டி எங்கள் அப்பாவுக்கு ஒரே ஒரு தங்கச்சி தான். அது பெரிய பொண்ணு அத்தைன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இந்தாங்க கடையில் தான் நின்று துணி எடுத்துக்கிட்டு இருக்காவ. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதே. நீங்கள் வேற யாரோ நினச்சி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியேன்னு நினைக்கேன்.
இல்ல தண்டபாணி, உன் முகம் என்னென்ன சொல்லியா?
ஏக்கா முத அது என் மொவலே கிடையாது, அது அவளோட ஃப்ரெண்டு. என் மொவா நான் அந்த பின்னாடி நிற்கா பாருங்க, அவ தான் என் மொவா. அந்த பாவாடை சட்டை போட்டிருக்கவளும் அந்த இன்னொன்று பின்னாடி நிற்கா பாருங்க வளர்ந்தவா, அவ ரெண்டு பேரும் தான் என் மொவா.
ஓ அப்படியா தம்பி.
ஏம்மா சந்தியா முன்னாடி இங்க வா.
என்னப்பா?
இந்தா இதுதான் உங்களோட பெரிய அத்தை.
பிள்ளைகள் ரெண்டும் நல்லா அழகா இருக்குவே. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா லட்சணமா இருக்குவே. நல்லா இருக்கீங்களாமா ரெண்டு பேரும்? ஆ நல்லா இருக்கும் அத்தை.
ஆ நல்லா இருக்கும் அத்தை.
பரவாயில்ல, பிள்ளைகள் இவ்வளோ வளர்ந்துட்டாளுவல. நான் கூட ரொம்ப சின்ன பிள்ளைல பார்த்தது.
ஆமாம், ரெண்டும் பொட்டை பிள்ளைகளா போச்சு. ஒரு பையன் பிறக்காதான்னு பார்த்தேன், அதுவும் கடைசியில் பொம்பளை பிள்ளைன்னு தான் வாழ்க்கையே வெறுத்து ஓடி போயிட்டேன்.
இங்க பாரு தண்டபாணி, பொம்பளை பிள்ளைன்னு சாதாரணமாக நினச்சிடாத. இப்போ உள்ள பொம்பளை பிள்ளையில தான் தாய் தகப்பனை நல்லா பார்த்துக்கிடுதுவே. ஆம்பளை பையனெல்லாம் பொண்டாட்டி பின்னாடி முந்தானே பிடிச்சிக்கிட்டு போயிடுவான். அதனால நீ ஒன்றும் பொம்பளை பிள்ளை தானேன்னு வருத்தப்படாத. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு எனக்கு வருத்தமாக இருக்கு. எனக்கு ரெண்டும் ஆம்பளை பையன். எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு ரெண்டும் பொட்டை பிள்ளையே நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா.
சரி சரி விடுக்கா, முடிஞ்சு போன கதையை பேசிக்கிட்டு என்ன பண்ணுறது?
ஆமாம் அதுவும் சரிதான். பிள்ளைகள துணி எடுத்துட்டாள்வளா?
தெரியலையே, துணி எடுக்க தான் போச்சுவே, எடுத்துட்டு வரல என்னன்னு தெரியலையே. எம்மா துணி எடுத்தீங்களா?
இல்லைப்பா, எங்களுக்கு இங்கே துணி எதுவும் பிடிக்கல. வேற சின்ன கடையில் ஏதாவது துணி பார்க்கலாமான்னு பார்த்தோம். ஏம்மா இங்கே துணியெல்லாம் நல்லா தானே இருக்கும், எடுக்க வேண்டியது தானே? ஆ ஆமாத்தே, எப்பயும் இங்கே தான் எடுப்போம், நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு இந்த தடவை என்னமோ பிடிக்கல, அதான் வேற கடை போகலான்னு பார்த்தோம். பார்த்தா நல்ல துணி கிடைக்குமா? கொஞ்சம் பார்க்கணும் பத்துக்க பொறுமையா. கடையில் கூட்டமாக இருக்குது பத்தியா, அதான் துணி ஒன்றும் பார்க்கறதுக்கு எல்லாம் களைச்சி களைச்சி போட்டதுனால உங்களுக்கு அப்படி தெரியுமா இருக்கும்.
சரி உங்கள் அம்மைங்க?
தெரியலப்பா, எங்கள் அம்மையும் இங்கே தான் சேலை எடுத்துக்கிட்டு நின்று அவளையும் காணோம். போனை போட்டு பார்த்தோம், போனும் போக மாட்டேங்குது அவளுக்கு. அதான் அவளை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். பக்கத்து கடைக்கு போகிறோன்னு சொல்லி சொல்லலான்னு பார்த்தோம்.
சரி நீங்களும் அப்போ பக்கத்தில் இருக்க கடைக்கு போங்க. அப்போ நான் இந்த வாரேன், உங்கள் அம்மையை பார்த்தா கூட்டுக்கிட்டு வாரேன். நீங்கள் அங்கே பக்கத்து கடையிலே நிற்கணும். சின்ன கடையில் வ வரிசையாக லைனில் இருக்க அந்த கடைக்கு தானே போறிய? இந்த லைன்லேயே நில்லுங்க, அப்போ வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. இல்லை பிள்ளைகளோட ஒத்திலையே அனுப்புற?
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைக்கா. என் பிள்ளைகள் இந்த தெருவுக்குள்ளே அடிக்கடி வந்த உள்ளதான் நல்லா தெரியும். இங்கே தானே பக்கத்தில் படிக்கலுவே, இந்த த சந்தைக்கு எல்லாத்துக்கும் வருவாளுவே, மார்க்கெட்டு நல்லா தெரியும். அதனால் அவ்வளோ பார்த்துக்கிடுவாளுவே.
ஓ சரி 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 தே, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, சரி பார்த்து போயிட்டு வாங்க. தண்டபாணி, பிள்ளைகளையும் கூப்பிட்டு அவட்ட காட்டியிருக்கலாம்ல ரமணிக்கிட்ட. அவளும் பிள்ளையில பார்த்தே இருக்காண்டா, சின்ன பிள்ளையில பார்த்ததா இருக்கும்.
ஐயே என் வீட்டு பிள்ளைகள் இல்லையா, கூட்டு போய் காட்டினேன்னா அப்படியே அம்மா கிட்ட போய் சொல்லி கொடுத்து விடுவாளுவே. அதனால் இப்போதைக்கு பார்க்காண்டா இருக்கட்டும். நான் மட்டும் எங்கள் அக்கா வந்து பார்த்துக்கிடி. அவட்டையும் பேசி இப்போ ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அவன் நம்பரை முத வாங்கணும்.
என்னங்க இந்த பையன் இப்படி கோச்சிக்கிட்டு போறான்?
சரி விடு ரமணி, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிரும்.
எனக்கு என்னன்னாங்க, இந்த பிள்ளைய வேண்டாம் வேண்டான்னு சொல்லியா ஒருவேளை மனசுல வேற இந்த பிள்ளைய நினைச்சுக்கிட்டு இருக்கானோன்னு தோணுதுங்க.
சரி சரி ரமணி, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, தேவையில்லாம போட்டு யோசிச்சுட்டு நடக்காத.
எதுவும் இல்லாம இருந்தா சரிதான். ரமணி யார் வந்திருக்கான்னு பாருங்க. இவனா?
ஏக்கா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கா?
ஆ நான் நல்லா இருக்கேன்க்கா. மச்சான் எப்படி இருக்கியா நீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து எவ்வளோ நாள் ஆகிப்போச்சு.
ஆ நான் நல்லா இருக்கேன். ஆமா உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சே. ஆமா உடம்பெல்லாம் என்ன இப்படி துரும்பா இழைச்சி போயிருக்கியே?
வேற என்ன, குடியாதான் இருக்கும். குடிச்சு குடிச்சு இப்படி உடம்பு ஆக்கி வச்சிருப்பான். குடிச்சா வேற உடம்பு இப்படி துரும்பா இழைக்காம வேற என்ன பண்ணும்?
சரிக்கா சரிக்கா, கோவப்படாத. எப்பனா கொஞ்சோளம் குடிக்கிறது தான், அதுக்குன்னு ஒரு மனுஷன் சந்தோஷத்துக்கு கொஞ்சோளம் குடிக்கப்படாதுன்னு இருக்கா என்ன?
ஆமா, கொஞ்சோளம் குடிக்கலாம் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் ஆசைக்கு. இப்படி ஓயாம குடிச்சிட்டு அடந்தா வேற எப்படி இருக்கும் உடம்பு? இப்படிதான் இருக்கும். பாருங்க, இவனை பார்க்கும்போது ஒரு மனுஷன் மாதிரியா இருக்கான். டிவி வந்து நோயாளி மாதிரி இருக்கான்.
ஏக்கா சும்மா இருக்கா, திட்டிக்கிட்டே இருக்காத. பையனுங்க?
பையன் கூட துணி எடுக்க வந்திருக்காவன்னாவ?
ஆமா ரமணி, எங்க மவனை காணோம்? சரணுங்க தானே நின்னா.
அவனையவே இவ்வளோ நேரம் வல்லாதலையாக தான் பிடிச்சி வச்சிருந்துச்சு. அவன் பயலோட குரூப் ட்ரெஸ் என்னமோ எடுக்க போறேன்னு சொல்லி போறேன் போறேன்னு நின்னான். அவனை தான் வல்லாதலையா பிடிச்சி போட்டு இவ்வளோ நேரம் துணியை செலக்ட் பண்ண வச்சிருக்கு. இப்போதான் போறான். போவையும் நீங்கள் வாரிய.
ஐயே அப்படியா? நானும் மருமகனை பார்த்துடலான்லாம் நினைச்சேன். சின்ன பிள்ளைல பார்த்தது அந்த பயலை. நானும் இப்போ நல்லா வளர்ந்துருப்பான் பார்த்துடலான்னு பார்த்தா பார்க்க முடிய மாட்டேங்குதே.
வீட்டுக்கு வாங்க ஒரு நாள் மச்சான். வீட்டுக்கு வந்தா பொறுமையா பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போலாம்ல.
வருவோம் வருவோம், நானும் வரணும்னு தான் நினைக்கேன். அதுக்கு இன்னும் நேரம் கூடி வரலையே.
இப்போ என்னல இங்கே என்ன விஷயமா வந்த கடைக்கு? பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் துணி எடுக்கலான்னு வந்தியோ?
ஆமாக்கா, பிள்ளைகள் எல்லாம் இங்கே கடையில தான் நிற்குவே.
அப்படியா? இங்கே எனக்கு கழுவ நல்லா வளர்ந்துருப்பாள்வல்ல என்ன? ஆமா ரமணி, ரெண்டு பிள்ளைகளும் சடங்கு ஆயிட்டுவே. நீ தான் சடங்குக்கு அத்தைக்கு வந்து நிற்கல அத்தை முறைக்கு. ரெண்டு பிள்ளைக்கும் சேர்த்து தான் சடங்கு வச்சான் போன வருஷம். கூட்டம் எனக்கு தான் போக முடியல. சரி சரி, தாய் மாமன் தானே முக்கியம். அவிய வீட்டு சைடில் முறை செய்ய தான் ஆள் இருந்திருக்கும்ல, அப்புறம் என்ன?
தாய் மாமன் யார் அவளுக்கு? தாய் மாமன் ஒருத்தர் இருந்தவனு தான் செத்துட்டானே. அதனால தாய் மாமனுக்குலாம் அங்கே இன்னொருத்தர் தெரிஞ்ச பிள்ளைய தான் வச்சு அவிய வீட்டுக்காரனை வச்சு தான் பண்ணியிருந்தா. அவிய நல்லா சிறப்பாக செஞ்சாவ. நீ இருந்து கூப்பிட்டுட்டு வந்து செஞ்சிருக்கலாம். நீ தான் வரான்ட்டு இருந்துக்கிட்டியே.
ஐயா, நான் உன் பொண்டாட்டி மூஞ்சில முழிக்க மாட்டேப்பா.
சரி அந்த கதையை விடுங்க. எங்க பிள்ளைகள் எங்க இருக்கு கொஞ்சம் காட்டுங்க கண்ணுல, நாங்களும் பாப்போம்ல. இந்த வந்தோன்னு வந்து போய் இருந்தாதான் தெரியும். அதுக்குதான் முடியல. நாங்க கடைக்கு வந்த இடத்துலயாவது பிள்ளைகளோட பாப்போம்ல.
ஐயா பிள்ளைகள் இப்போதான் நாங்கன்னு வந்துச்சுவே. ஏ ஐயா அம்மையை தேடி போயிட்டு இருந்துவே. சரி போய் அம்மா கிட்ட போய் இருங்க நான் வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி, இன்னொரு நாள் பார்த்துக்கிடலாம். எங்களுக்கு யாராவது நாங்கள் அப்போ வரட்டுமா? நீ பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுத்துட்டு குடிக்காம வீடு போய் சேரு.
ஏக்கா உன் நம்பர் இருந்தா கூட எப்ப நான் போன் அடிப்பேன்ல உனக்கு. எங்கன்னா ரோட்லயோ கடையிலயோ தெருவுலையோ பார்த்தாதான் பேசிக்கிடியும். வீடு எங்க இருக்கு, நீ எங்க இருக்கா, கொஞ்சம் நம்பரை கொடு. அப்பதானே நான் எப்பனா உனக்கு வீட்டுக்கு வரணும்னா வர முடியும். மருமகனை வந்து பார்க்கணுன்னா.
சரி சொல்லியே நோட் பண்ணிக்க.
ஆ சொல்லுக்கா சொல்லுக்கா.
ஆமால உமா, நீ சொன்ன மாதிரி இது நல்லா தான் இருந்திருக்கு.